நம்ம ஐயா மோடி நாட்டை எப்படி டெவலப் பண்ணலாம்னு தினம் தினம் தினுசு தினுசா யோசிச்சு புதுசு புதுசா ஒரு ஐடியாவை கொண்டு வந்தா இவங்க பொசுக்கி பொசுக்கி விட்டுறாங்க அந்த ஐடியாவை. இப்படித்தான் ஐயா 2023ல செஞ்சாறு சதி அப்படின்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன், சாரி sanchar saathi அப்படின்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாரு நாட்டு மக்களுக்காக. அதுக்கு பேர் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா அர்த்தம் அதுதான், முதல்ல சொன்னதுதான் செஞ்சாறு சதி. அந்த அப்ளிகேஷனை வந்து அது ஒரு போர்ட்டலா கொண்டு வந்தார். அதாவது இந்த கம்யூனிகேஷனுக்கு வந்து நீங்க அந்த போன், அந்த தெஃப்ட் கிஃப்ட், அதுக்கப்புறம் இந்த சைபர் கம்ப்ளைண்ட், அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸிலி ஆக்சசபிளா இருக்கிறதுக்காக நமக்காக வந்து கொண்டு வந்தார். அதை என்ன பண்ணிட்டாரு, இதை எவனுமே ஃபாலோ பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்றதுனால இந்த போன் கம்பெனி இருக்குல்ல, எவன்லாம் போன் வாங்குறானோ, புதுசா யாரெல்லாம் போன் வந்து இந்தியாவுக்குள்ள கொண்டு வர்றாங்களோ அந்த போன்ல அந்த அப்ளிகேஷனை ப்ரீ இன்ஸ்டால் வர்றதுக்கு முன்னாடி அந்த இடத்துல அவருக்கு ஒரு இடத்த போட்டு வச்சுக்கிட்டாப்புல அந்த சஞ்சார் சாதிக்கு. பொதுவா ஒரு போன் வாங்குறோம், ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அதுல என்ன இருக்கணும் என்ன இருக்கக்கூடாது முடிவு பண்ண வேண்டியது யாரு, எதை வச்சுக்கணும் எதை வச்சுக்க கூடாது முடிவு பண்ண வேண்டியது யாரு, அதுல எதை யூஸ் பண்ணணும் எதை யூஸ் பண்ணக்கூடாது முடிவு பண்ண வேண்டியது யாரு. முதல்ல இது எவன் காசு கொடுத்து போன வாங்குறானோ அவனோட இஷ்டம், அதானே கரெக்டு தானே. இத அந்த மொபைல் தயாரிக்கிறான் பார்த்தீங்களா, அவனே வந்து டிஃபால்ட்டா ஏதாச்சும் ஒரு அப்ளிகேஷன் தேவையில்லாத அப்ளிகேஷனை கொண்டாந்து உள்ள சொருகிருந்தானா அவனையே திருகு திருகுன்னு திருகுவாங்க. இப்போ ஒரு ஃபோன் வாங்கணும்னா அதுல குரோம் இருக்கும், வாட்ஸ்அப் இருக்கும், ஃபேஸ்புக் இருக்கும். இப்பெல்லாம் ஜிபே ஃபோன்பே கூட ஏதாச்சும் ஒரு வேலட் வந்து வந்தது, பேடிஎம் எல்லாம் வந்தது. இதெல்லாம் அத்தியாவசிய தேவைகளா மாறி போயிடுச்சு இப்ப. ஆனா அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னென்ன வேணும் அப்படின்றத நம்ம தானே டிசைட் பண்ணணும். அதை கொண்டாந்து நீ உள்ளுக்குள்ள இப்ப அதுல என்ன கண்டிஷனை போட்டு வச்சிருக்காங்கன்னு தான் மேட்ரு. அந்த sanchar saathi அப்ளிகேஷனை நாம அதை டீஆக்டிவேட் பண்ண முடியாது, அதை இன்ஆக்டிவேட்ல பண்ண முடியாது, அதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ண முடியாது, அதை லாகின் பண்ணாமலும் இருக்க முடியாது. கண்டிப்பா அதை வந்து ரெஸ்ட்ரிக்டே பண்ணக்கூடாது. அதை வந்து ஃபுல் ஃப்ரீடமா நீ என்னென்ன செய்றியோ அதை அத்தனையும் நான் பார்க்கணும். ஒண்ணும் இல்லை, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெகாசஸ்ன்னு ஒண்ணு வந்துச்சு இல்லையா, அது பெரிய இடத்து மேட்ரு. இது லோ பட்ஜெட் பெகாசஸ், வேற எதுவும் இல்லை, நம்ம மேட்ரு. ஒவ்வொருத்தரும் என்ன பண்றான், ஏன்னா அது உள்ள அப்ளிகேஷனை நீங்க வந்து எப்படி அதை இன்ஸ்டால் பண்றது கொடுக்குறீங்கன்னா, camera, phone access, contact access, communication access, எல்லாத்தையும் கால் ரெக்கார்ட் ஆக்சஸ், அதாவது அவனுக்கு தெரியாம நாம எதையுமே போட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு மெசேஜ் போட முடியாது, ஒரு காசு போட முடியாது, ஒரு போட்டோ எடுத்து இன்னொருத்தருக்கு வாட்ஸ்அப்ல போட முடியாது, ஸ்டேட்டஸ் போட முடியாது. அப்படி எதையுமே நம்மளால அவங்களோட கண்காணிப்புக்கு கீழே தான் பண்ற மாதிரி இருக்கு. ஏப்பா அதை கட்டாயமாக்குறீங்க அப்படின்னா உங்க சேஃப்டிக்கு. ஏன் சேஃப்டிக்கு என்ன தொலைஞ்சு போன என்ன பணத்தை திருப்பி வாங்கிட்டு வந்துருவியா, இல்ல போனை திருப்பி வாங்கிட்டு வந்துருவியா, இல்ல எனக்கு அமௌண்ட் வந்து சைபர் செக்யூரிட்டியில இவ்வளவு அமௌண்ட் போச்சுன்னா அந்த அமௌண்ட்டை எனக்கு என் அக்கௌண்ட்டுக்கு மறுபடியும் கிரெடிட் பண்ணி என்ன பண்ணுவ? கம்ப்ளைண்ட்டை வாங்கி வச்சுக்கோ, அவ்வளவுதானே.
அதைத்தானே இப்பயும் பண்ணிட்டு இருக்காங்க. எனவே இப்ப மட்டும் உடனுக்குடனே கண்டுபிடிச்சு போராடி எடுத்துற மாதிரி பேசிட்டு இருப்பேன் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது இல்ல. எங்க அதாவது ஓப்பனா சொல்லல, எங்களுக்கு நாட்டு மக்கள் மேல நம்பிக்கை இல்லை. நாங்க வந்து அவங்க என்னென்ன பண்றாங்கன்றதை பார்க்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா, அதை ஓப்பனா சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஏத்துக்கிறது ஏத்துக்காது வேற. இதை என்ன பண்ணிட்டாங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஒண்ணும் தெரியாதவங்கன்னு நினைச்சிட்டாங்க. இதுல முதல்ல இந்த பிரச்சனையை கிளப்பி விட்டது, இது எங்களுக்கு செட் ஆகாது, நாங்க இதை செய்ய மாட்டோம்னு சொன்னது ஆப்பிளும் சாம்சங்கும். ஆப்பிளுக்கும் சாம்சங்குக்கும் இந்த ரிக்வஸ்ட் போயிருக்கு, இனிமே நீ இந்தியாவில வியாபாரம் பண்ணணும்னா இதையெல்லாம் வச்சுதான் நீ வியாபாரம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அப்படி ஒரு வியாபாரமே எனக்கு தேவையில்லை சார், நான் பண்ண முடியாது, இந்த வேலையை நான் பார்க்க மாட்டேன், அது என்னோட பாலிசிக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஆனா பொலைட்டா சொல்லிட்டாங்க, முடியாது சார், அதுக்கு மேல நீங்க என்ன ஆக்ஷன் எடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க, அது உங்க விருப்பம். நான் வியாபாரம் பண்ணணும்னா அதுக்கப்புறம் பண்றேன், பண்ண வேண்டாம்னா அதுக்கப்புறம் நான் பண்ணல, பட் ஆனா இதை நான் பண்ண மாட்டேன், அது ரொம்ப தெளிவா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் வெளியிலேயே ஸ்பார்க் ஆயிருக்கு. ஏன்னா அவங்க பண்ண, அதாவது டேட்டாவை நான் கலெக்ட் பண்ண மாட்டேன், டேட்டாவை கலெக்ட் பண்ணாம எப்படி நீ வந்து அதுக்கப்புறம் நீ என் தொலைஞ்சு போன போனை எப்படி மீட்டு கொடுப்ப, எனக்கு புரியலையே. என் டேட்டா இருந்தா தானே நீ அதுல இருந்து மீட்டே கொடுக்க முடியும் என்னைய. அதாவது வேற யாராச்சும் ஆக்சஸ் பண்றாங்களான்னு ஒண்ணுமே இல்லாம வெறும் பொட்டியை வச்சு எப்படி பார்ப்ப, எந்த திருப்பதியில போயிட்டு மொட்டையை தர்ற மாதிரி ஆகி போயிடும், எப்படி நீ கண்டுபிடி? அப்ப டேட்டாவை நீ வாங்குற, அப்ப டேட்டாவை வாங்குறேன்னா டேட்டாவை வாங்குறேன்னு சொல்ல வேண்டியது, அது நான் அன்இன்ஸ்டால் பண்ண முடியாதுன்றது. எனக்கு வேண்டாம்னா நான் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போறேன். என் போன்ல எந்த அப்ளிகேஷன் இருக்கணும் எந்த அப்ளிகேஷன் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கான பர்மிஷன் கொடுக்க வேண்டியது நானா நீங்களா? இல்லைன்னா நீங்க ஒரு போனை வைங்க, கவர்மெண்ட் இந்த போனை எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுக்குது. இந்த போன்ல எல்லா டெக்னாலஜி, ஆப்பிள் போன் கொடுக்குது, சாம்சங் போன் கொடுக்குது, வாங்கி யூஸ் பண்றவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இதுல அந்த அப்ளிகேஷன் இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லி வித்து அதை வாங்குனீங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. நான் கொடுத்துருக்கேன், நான் பார்ப்பேன், ஏன் காசு ஏன் செலவு, அவன் என்ன பண்றான்னு எனக்கு தெரியும், அது ஓகே. எவனோ ஒருத்தன் காசு, அதுக்கு ஜிஎஸ்டியும் சேர்த்து தானே வாங்குறேன் இல்ல அதுக்கு சேர்த்தானே வாங்குறேன். என்னைய கண்காணிக்கிறதுக்கு நீங்க யாரு சார்? அதான் தப்பு பண்றவனையெல்லாம் விட்டுறாங்க. ஒண்ணும் இல்லை, இப்ப போயிட்டு சுவிஸ் பேங்க்ல போயிட்டு இந்தியன்ஸோட எல்லா அக்கௌண்டோட டீட்டெயில்ஸும் எனக்கு வேணும், எவன் எவன் எவ்வளவு காசு வச்சிருக்கான், இந்த வருஷம் எவ்வளவு போட்டிருக்கான், கொடுப்பானா அவன்? நியாயமா நீங்க போயிட்டு புரட்டி, அதாவது சேதியை தேடி எடுக்க வேண்டியது அந்த இடத்துல தான். எங்க கிட்ட உங்க அதிகாரத்தை காமிச்சு என்ன பண்ண போறீங்க? இதை வேற நீங்க இப்படிலாம் வந்து தேவையில்லாம இதெல்லாம் வந்து பொய்ய கலப்பாதீங்க. நீங்க சொல்லிதான் அன்இன்ஸ்டால் பண்ணக்கூடாது, அதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடாது, அதை வந்து டிசேபிள்ல வைக்க கூடாதுன்னு நீங்க தானே சொல்லியிருக்கீங்க. ஏன் சொன்னீங்க? வேணும்னா நான் வச்சுக்க போறேன், வேணாம்னா நான் தூக்கி எறிஞ்சிட போறேன், அவ்வளவுதான். அது என்னோட இஷ்டம் தானே. என் இஷ்டம் இல்லாம என் பர்மிஷன் இல்லாம என் வீட்டுக்குள்ள நீங்க எப்படி சார் நுழையலாம்? ஏதோ அவர் மாட்டுக்கு அவர் மீறுவாரு, வருவாரா, என்னென்ன இருக்கு ஏது இருக்குன்னு பாப்பாரா?
யோசிச்சு பாருங்க. என் பிரைவசிக்கு என்ன அந்த ஒரு செக்யூரிட்டி ஒண்ணு இருக்குல்ல, என் பிரைவசிக்குன்னு ஒரு மரியாதை ஒண்ணு இருக்குல்ல. அந்த பிரைவசி இல்லாம போயிட்டு எல்லாத்தையும் நியாயமா நாங்க தான் உங்க எல்லாரையும் பார்க்கணும். நீங்க என்ன பண்றீங்க, யார்கிட்ட பேசுறீங்க, என்ன பேசுறீங்க, ராணுவ ரகசியத்தை தவிர மற்ற அத்தனையும் எங்களுக்கு வெட்ட வெளிச்சமா தெரியணும். எந்நேரமும் 24/7 அவைலபிள்ல நீங்க இருக்கணும். அந்த பாதுகாப்பு ரகசியங்களை தவிர மற்ற என்னென்ன பண்றீங்களோ அது எல்லாமே நீங்க எங்களுக்கு சொல்றீங்களா என்ன? இவங்க எதையுமே நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க, ஆனா நம்ம பண்றது எல்லாமே எங்களுக்கு வேணுமா? அதாவது எலைட்டா ஒட்டு கேட்கிறாங்க சார், ஸ்னூப்பிங் டூலுன்றாங்க இதை. அதாவது உள்ளுக்குள்ள, அதாவது பின்னாடி இருந்து ஒளிந்து இந்த குளிக்கிறத ஓட்டை எட்டி பார்ப்பாங்க பார்த்தீங்களா? அந்த வேலையை அந்த ஓட்டை தான் இந்த அப்ளிகேஷன், இந்த ஆப், வேற எதுவும் கிடையாது. இப்போ அதை வந்து நாங்க இனிமே அதை வந்து கம்பல்லாம் பண்ணல, மேண்டேட்ரியாலாம் சொல்லலை, வேணுன்றவங்க வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் 1.5 கோடி பேர் வந்து அதை இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. ஒரு நாளைக்கு 6-7 லட்சம் பேர் வந்து அதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படித்தான் ஜோகோவைன்னு சொன்னாங்க. நீங்க உண்மையிலே உங்களுக்கு இந்தியன் இதை வந்து டெவலப் பண்ணா ஜோகோவை நீங்க டிஃபால்ட் ஆப்பா வச்சிருக்க வேண்டியதுதானே. அதுலயும் கூட தப்பே, அதுல தப்பே கிடையாது. நான் சொல்லுவேன் தப்பே கிடையாது. அதை பண்ணிருக்கலாமே, ஏன் அதை பண்ணாம இதை பண்றீங்க? இப்ப தெரிஞ்சு போச்சுல உங்க நாட்டுப்பற்று என்னன்ட்டு. அதாவது என்னன்னா, நாளுக்கு நாள் நமக்கு மக்கள்லாம் வந்து நம்மளை பத்தி என்ன பேசிக்கிறாங்க, மக்கள் நம்மளை எந்த அளவுக்கு வந்து ஃபீல் பண்றாங்க, நாம மக்கள் மனசுல எந்த இடத்துல இருக்கிறோம். திட்டுறதையெல்லாம் ஒட்டு கேட்டு எப்படி சார் தாங்குவீங்க? நினைச்சு பாருங்க, ஒட்டு திட்டுறதே கேட்க முடியாது, ஊரே திட்டுறதை ஒட்டு கேட்கறது அப்படின்னா உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் தெரியல இதைத்தான். பட் ஆனா இப்ப கவர்மெண்ட் வந்து இல்லைன்னு இருக்காங்க. பட் ஆனா கூடிய சீக்கிரம் மேபி இது அமலுக்கு வரலாம். இது பண்ணாதான் நீ இந்தியன், பண்ணலைன்னா நீ தேச துரோகி, பாகிஸ்தான் உளவாளி. இல்லப்பா சொன்னா என்ன பண்ணுவீங்க? சொல்ல மாட்டாங்கல்ல, சொல்ல முடியாது இல்ல, சொல்லலாம். அதுக்கப்புறம் பேபி எல்லாரும் வந்து பட்டன் போனுக்கே மாறினாலும் மாறிடலாம். பார்ப்போம் என்ன நடக்க போகுது, போக போறது. நன்றி.